உங்கள் அனைவருக்கும் அன்பும் வரவேற்பும். இந்த காலை நேரத்தில் வந்திருக்கவங்க ஒவ்வொருவரையும் வரவேற்கிறேன். நன்றி. இதில் வந்து இலக்கிய பெருமக்கள் பல்வேறு அமைப்புகள்லேருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும்.
இந்திய திருநாட்டின் தேசிய மொழிகள் அப்போ பதினெட்டு இருந்தது, இப்போ இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணு. அப்போ சொன்னார், இந்த தேசிய மொழிகள் அத்தனை மேலேயும் நமக்கு வெறுப்பு இல்லைம்மா, நம்ம இந்தி மொழியை வெறுக்கலை, ஆனால் அந்த மொழி நம்முடைய இன்னொரு Tamil தாய்மொழி மேலே உட்காந்து ஆட்சி செய்து அதை அழிக்கும்னு சொல்கிறப்ப தான் நம்ம போராட்டம் நடத்துகிறோம். எல்லா மொழியும் நமக்கு வந்து எந்த மொழி மேலேயும் அவருக்கு வெறுப்பு கிடையாது. இதை தெளிவாக எனக்கு விளக்கி சொன்னார். இன்னொன்று சொன்னார், நீ ஏம்மா அதை வந்து மைனஸாக நினைக்கிற, அதை ப்ளஸ்ஸாக மாற்று. எங்கள் அப்பா வாயிலேருந்து ஆங்கிலமே வராது, அன்றைக்கி அந்த ஒரு வார்த்தை சொன்னார். நீ ஏன் அதை மைனஸாக நினைக்கிற, ப்ளஸ்ஸாக மாற்று அப்படின்னார். அது எப்படிங்க பாருங்க.
ஒரு பாரத விலாஸ் குடும்பத்தில் வந்து ஒரு பங்கெடுக்கிற போல எனக்கு ஒரு ஒரு உணர்ச்சி கொண்ட ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாலு நானூற்றி பதினாலு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடுகளுக்கு தலைமை தாங்கிய ஒரு கியாபே விஸ்வநாதன் பிள்ளை ஐயா, அவருடைய மருமகன் ஹிந்தி தண்ணிக்கு கூட பானி என்று சொன்ன ஒரு நம்ம கண்ணன் அங்கிள் வந்திருக்காரு. பின்ன எப்படி அந்த பாரடாக்ஸ் நம்ம எப்படி பார்ப்போம்? ஆனால் இவரே இருபத்தி ஐந்து நூல்களை நூல்களை வந்து மொழிபெயர்த்து பாரதியார் சொன்னார், நமக்குள் பழங்கதைகள் பேசி பெறுவதில் மகிமை ஒன்றும் இல்லை, தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவல் செய்ய செய்வோம் சொன்னார். அதே போல தமிழை வந்து உலகத்துக்கு எடுத்துட்டு போனவர் நம்ம கண்ணன் அங்கிள். அதுக்கு வந்து ஒரு உறுதுணையா ஆண்டி அவங்களோட இருந்திருக்காங்க.
திரு கண்ணனையா அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து அவருடைய நினைவை போற்ற வருமாறு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கடைசி வரை பிறந்த வீடு, வசிக்கின்ற வீடு, பிறந்த இடம், வசிக்கின்ற இடம், தன்னுடைய தன்னுடைய மொழி, அதன் பிறகு தத்தெடுத்து கொண்ட மொழி, அதுக்கெல்லாம் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அற்புதமான தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடித்துவிட்டு இன்னைக்கு ஆண்டவனடி சேர்ந்திருக்கின்றார். எத்தனை மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்குங்க. எல்லோருமே அவருடைய அவர் பெற்றிருக்கக்கூடிய விருதுகளை பற்றி நிறையா பேசுகிறாங்க. குறிப்பாக அவர் பதினான்கு முறை தேசிய மொழிகள் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. திருக்குறளை வந்து ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள்.
அது எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டியில் இந்திய அரசுடைய மிக உயரிய ஒரு பொறுப்பு, அதில் உறுப்பினராக இருந்து இந்த அமைப்பு தான் நம்முடைய தாய்மொழி Tamil மொழியை செம்மொழியாக அறிவித்த பெருமையும் கூட இந்த ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டிக்கு இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் உறுப்பினராக இருந்தாங்க. சென்னையிலே ஆரிய சமாஜத்தை நிறுவினாங்க. அதன் பிறகு டிஏவி பள்ளியை அமைத்து தொடங்கினார்கள். அதன் பிறகு வேறு வேறு காலகட்டத்தில் மீனாட்சிபுரம், மண்டைக்காடு அங்கே நடந்த மதமாட்டம் நடந்த பொழுது நம்முடைய மூத்த தலைவர்கள் ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஐயா, இலகணேசன் ஐயாவோடு இருந்து நிறைய சகோதர சகோதரிகளை தாய் மதத்திற்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா ஐயா கிட்ட சிறந்த ஹிந்தி இலக்கிய விருதான தங்கத்தாமரை விருது வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மறுபடியும் குடியரசுத் தலைவர்கிட்ட மறுபடியும் இந்திய தேச விருது, இலக்கிய விருது மறுபடியும் வாங்குறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறில் மறுபடியும் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவங்ககிட்ட இரண்டாவது முறையாக சிறந்த இந்தி இலக்கிய விருது, அதாவது இரண்டு முறை இரண்டு வேறு குடியரசுத் தலைவர்கள்ட்ட ஹிந்தி இலக்கிய விருது, இந்திய தேசிய விருது இன்னொரு குடியரசுத் தலைவர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்குறாங்க. ஸோ எத்தனை மனிதர்களுக்கு இது போன்ற ஒரு ப்ரொஃபைல் இருக்குங்க, இது போன்ற ஒரு ரெஷ்யூமே இருக்கும்.
பரிசை இப்போது வழங்குவார்கள்.
என்றாலும் கூட காலத்தின் கட்டாயம் பிறந்தவர் இறக்க வேண்டும். அந்த வகையில்தான் கண்ணன் அவர்கள் இறந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள். அவருடைய துணைவியார் பேசுகிற போது எந்த அளவுக்கு ஒரு மனைவி ஒரு கணவனோடு அன்பாகவும் உறவாகவும் நட்பாகவும் சேவை செய்வ இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவருடைய துணைவியார் இருந்திருக்கிறார். இது போன்ற குடும்பங்கள் நாட்டில் எவ்வளவு பேர் இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. ஆக இது ஒரு வித்தியாசமான எடுத்துக்காட்டான ஒரு குடும்பம், நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். அந்த வகையில் இந்த குடும்பத்திலேயே மூத்தவர் முதற்கொண்டு அவர் பேரன் பேத்திகள் வரை இன்றைக்கி Tamil நாட்டு மக்கள் அறியும் வகையில் பேசப்படுகிற வகையில் இருக்கிறார்கள் என்பது அந்த குடும்பத்திற்கு பெருமை.
அத்தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலிலே நான் தாமரை சின்னத்திலே பாரதிய ஜனதாவினுடைய வேட்பாளராக போட்டியிடும்போது அத்தான் அவர்களும் அக்கா அவர்களும் ஒரு மாத காலம் வேலூரிலே தங்கி இந்த பிளாஸ்டிக் தாமரையை கையிலே ஏந்தி வீடு வீடாக சென்று வாக்களித்ததை வாழ்நாளிலே என்னால் மறக்க முடியாத நினைவுகள் அது.
ஒரு ஒரு மனிதன் எப்படி இலக்கணமாக வாழ வேண்டும். ஒரு மனிதன் என்றால் ஒரு அடையாளம் வேண்டுமல்ல, மனிதன் என்றால் ஒரு இலக்கணம். அந்த இலக்கணத்தை போல வாழ்ந்தவர் தான் அத்தான் கண்ணன் அவர்கள். எளிமை, அன்பு, அடக்கம், அறிவு, ஆற்றல், பன்மொழி வித்தகர். எத்தனை நூட்களை, இருபத்தைந்து முப்பது நூட்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அக்கா அவர்கள் சொன்னது போன்று தன்னுடைய சொந்த செலவிலே செய்திருக்கிறார்கள். கடைசியாக நம்முடைய பாண்டிச்சேரியிலே தமிழகத்தினுடைய கோ சிறப்புகளை, கோயில்களுடைய சிறப்புகளை புத்தகமாக வடமொழியிலே எழுதி அதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வெளியிட நான் வாங்குகின்ற பாக்கியத்தை பெற்றேன் பாண்டிச்சேரியிலே, புதுவையிலே. ஆகவே அதுதான் அவருடைய கடைசி வெளியீட்டு விழா என்று நான் நினைக்கிறேன். அந்த மாமனிதனுக்கு புகழஞ்சலியை அண்ணாமலைஜி அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய எனக்கு முன்னால் பேசிய டாக்டர் அழகாக ராஜ்குமார் அவர்கள் விளக்கி சொன்னார்கள். இந்தி மொழி எதிர்ப்பு என்பது இந்தி தமிழ்நாட்டிலே முதன் முதலாக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு முன்பாக, திராவிட இயக்கத்துக்கு முன்பாக இந்த விதையை, இந்த வேள்வியை ஆரம்பித்தவர் ஐயா முத்தமிழ் அறிஞர் அவர்கள் தான். அதற்கு யாரும் சொந்தம் சொல்ல முடியாது. அவர் பல மாநாடுகளை நடத்தியதற்கு பின்னால் தான் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை கையில் எடுக்கிறார்கள். அந்த கையிலே எடுத்து தான் அவர் போட்ட விதை தான், அவர் போட்ட நெருப்பு தான் இன்று திராவிட ஆட்சிகள் அறுபது அறுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முத்தமிழ் காவலர் ஏற்றி வைத்த தீபம்தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது.
நாட்டில் உள்ள மொழிகளில் பதினெட்டு மொழிகள் உறுப்பினர்கள் இருப்பார்கள். அவர்கள்தான் எது செம்மொழியாக வேண்டும் என தீர்மானிக்க வேண்டிய நிலை. ஜனநாயக நாட்டிலே அவர்களை நீங்கள் கவர் பண்ணவில்லை என்றால் தம் Tamil செம்மொழியாக முடியாது. யாருமே செய்யாத முறையிலே கண்ணன் அவர்கள் அனைவரையும் காசால் அல்ல, அன்பால் பேச்சால் அணைத்து நின்று இன்று Tamil மொழியை நீ ஆக்கிவிட்டால் நாளை உன் மொழியும் ஆக்கி கொடுக்கிறேன் என்ற வா வாக்கு கொடுத்து Tamil மொழியை செம்மொழியை ஆக்கினார் என்ற கதை யாருக்கு தெரியும்? யாரோ ஆக்கிவிட்டார்கள் என்று புகழ்பெற்று பேசுகின்றார்கள். ஆனால் நாம் என்றும் அதை மறக்க முடியாது.
பாரிவேந்தர் ஐயா அவர்கள் இதனை.
டாக்டர் அவர்களே, என் அன்புக்குரிய ஸ்ரீகாந்த் அவர்களே, ஐயா நீதியரசர் அவர்களே, அருமை இளவல் ராஜ் டாக்டர் ராஜகுமார் அவர்களே, நமது கண்ணனை எடுத்துக்கொண்டார்.
உங்களுக்கு குரல் தான். ஆ வரேன்.